கதை புதையல் கதைகளின் கருவூலத்தில் இருந்து இன்றைய கதையின் பெயர் நீங்கள் என்ன செய்ய முடியும்? வாருங்கள், கதையை ஆரம்பிக்கலாம். நான் மறக்க முடியாது. பூனைகள் எழுத முடியாது. மீன்கள் கண்களை இமைக்க முடியாது. பன்றிகளால் பறக்க முடியாது. நாய்களால் ஆட முடியாது. எறும்புகளால் படிக்க முடியாது. காகங்களால் பாட முடியாது. குரங்குகளால் உணவு சமைக்க முடியாது. ஆனால் குரங்குகள் ஆட முடியும். காகங்கள் கரைக்கலாம். எறும்புகள் கடிக்கலாம். நாய்கள் குரைக்கலாம். பன்றிகள் சாப்பிடலாம். மீன்கள் நீந்தலாம். பூனைகள் குதிக்கலாம். எனக்கு படிக்க தெரியும். குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? ஏன் பிடித்திருக்கிறது? இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க இந்த கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யுங்கள்.